திருநெல்வேலியிலிருந்து மேட்டுப்பாளையத்திற்கும் திருச்சியிலிருந்து தாம்பரத்திற்கும் இயக்கப்படும் சிறப்பு ரயில்கள் மேலும் 2 மாத காலத்திற்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. சென்னை ரயில்வே கோட்டத்தால் இயக்கப்படும் 10 எக்ஸ்பிரஸ் ரயில்களில் இனி ஸ்லீப்பர் பெட்டி பயணிகளுக்கும் போர்வை தலையணை வழங்கப்பட இருக்கிறது. செங்கோட்டையிலிருந்து ஈரோட்டிற்கும் மயிலாடுதுறைக்கும் இயக்கப்படும் எக்ஸ்பிரஸ் ரயில் சேவையில் டிசம்பர் மாதம் முழுவதும் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. சென்னை எழும்பூருக்கு வர வேண்டிய ரயில்கள் டிசம்பர் மாதத்தில் தொடர்ச்சியாக 5 நாட்களுக்கு வராது அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. எந்தெந்த ரயில்கள் அது வாங்க விரிவாக இந்த வீடியோல பார்க்கலாம். சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வருகின்ற ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து சென்னை ரயில்வே கோட்டத்தால் இயக்கப்படும் 10 எக்ஸ்பிரஸ் ரயில்களில் நான் ஏசி ஸ்லீப்பர் பயணிகளுக்கும் போர்வை தலையணை வழங்கப் போவதாக தெற்கு ரயில்வே சென்னை ரயில்வே கோட்டம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. ஆமாம், இனிமேல் எப்படி ஏசி பெட்டி பயணிகளுக்கு போர்வை தலையணை வழங்குகிறார்களோ அதே போலவே ஸ்லீப்பர் பெட்டி பயணிகளுக்கும் வழங்க இருக்கிறார்கள். ஆனால் ஸ்லீப்பர் பெட்டியில் பயணிக்கக்கூடிய பயணிகள் கூடுதலாக கட்டணம் செலுத்தி இதனை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு பெட்ஷீட், ஒரு தலையணை, ஒரு தலையணை உறை சேர்த்து மொத்தமாக 50 ரூபாயாக ரயிலில் பயணிப்பதற்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் இல்லை ஒரு தலையணை மற்றும் ஒரு தலையணை உறை சேர்த்து 30 ரூபாய்க்கு வாங்கிக் கொள்ளலாம். இல்லை என்றால் பெட்ஷீட் மட்டும் போதும் என்றால் 20 ரூபாய் கொடுத்து அதனை நாம் பயன்படுத்திக் கொள்ள முடியும். இவ்வாறு தான் 50, 30, 20 என இதனை வகைப்படுத்தி இருக்கிறது தெற்கு ரயில்வே சென்னை ரயில்வே கோட்டம். இரவு நேரத்தில் பயணிக்கக்கூடிய எக்ஸ்பிரஸ் ரயில்களில் இதனை முதல் முறையாக நடைமுறைப்படுத்துகின்றனர். இதன் மூலமாக ஸ்லீப்பர் பெட்டியில் பயணிக்கக்கூடிய பயணிகளும் இதனை கூடுதல் கட்டணம் செலுத்தி பெற்றுக்கொள்ள முடியும். சென்னை ரயில்வே கோட்டத்தால் இயக்கப்படும் Chennai Central Mettupalayam Nilgiri, Chennai Central Mangalore super fast, Chennai Egmore Tiruchendur super fast, Chennai Egmore Mannargudi Mannai, Chennai Sengottai Silambu, Chennai Nagercoil super fast, Chennai Central Thiruvananthapuram super fast, Chennai Central Alappuzha super fast, Chennai Central Palakkad super fast, Chennai Egmore Mangaluru express உள்ளிட்ட இது டிக்கெட் கட்டணத்தில் உள்ளடங்காது. இதனை நாம் கூடுதலாக கொடுத்துதான் பெற்றுக்கொள்ள வேண்டும். 10 ரயில்களில் இது நடைமுறைக்கு வருவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. இது வருகின்ற ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வரப்போகிறது. தேவைப்படக்கூடிய பயணிகள் இதனை கூடுதல் கட்டணம், அதாவது மிகவும் குறைவான கட்டணம் தான் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. தேவைப்படக்கூடிய பயணிகள் இதனை பயன்படுத்திக் கொள்ளலாம். இதே போலவே தெற்கு ரயில்வே சார்பாக இயக்கப்படும் 2 சிறப்பு ரயில்களை மேலும் 2 மாத காலத்திற்கு ஜனவரி இறுதி வரை நீட்டிக்கப் போவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் முதல் ரயில் 06030 06029 Tirunelveli Mettupalayam Tirunelveli weekly special. இந்த சிறப்பு ரயிலை மேலும் 2 மாத காலத்திற்கு நீட்டிப்பதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. திருநெல்வேலியிலிருந்து டிசம்பர் 7ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 25ஆம் தேதி வரை ஞாயிற்றுக்கிழமைகளில் இரவு 7 மணிக்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயில் மறுநாள் திங்கட்கிழமை காலை 7:30 மணிக்கு மேட்டுப்பாளையத்திற்கு சென்றடையும். மீண்டும் மேட்டுப்பாளையத்திலிருந்து டிசம்பர் 8ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 26ஆம் தேதி வரை 8 திங்கட்கிழமைகளில் இரவு 7:45 மணிக்கு மேட்டுப்பாளையத்தில் புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயில் மறுநாள் செவ்வாய்க்கிழமை காலை 7:45 மணிக்கு திருநெல்வேலிக்கு வந்து சேரும். திருநெல்வேலியிலிருந்து தென்காசி, ராஜபாளையம், சிவகாசி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், பழனி, பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் வழியாக மேட்டுப்பாளையத்திற்கு செல்லும். இதே போலவே இரண்டாவது சிறப்பு ரயில் 06190 06191 திருச்சிராப்பள்ளி தாம்பரம் திருச்சிராப்பள்ளி பகல் நேர சிறப்பு ரயில் சேவை.
இந்த சிறப்பு ரயிலுக்கு பொதுமக்களிடையே ஒரு நல்ல வரவேற்பு இருக்கிறது. வாரத்தில் 5 நாட்களுக்கு இந்த சிறப்பு ரயில் இயக்கப்பட்டு வருகின்றது. செவ்வாய், புதன், வெள்ளி, சனி, ஞாயிறு என்று. இந்த சிறப்பு ரயில வருகின்ற டிசம்பர் 2ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 31ஆம் தேதி வரை 2 மாத காலத்திற்கு 44 நாட்களுக்கு இயங்கும் வகையில் நீட்டிப்பதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க தெற்கு ரயில்வே. இதே போலவே நவம்பர் மாதம் இறுதி வரை தாம்பரம் வரை இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்த ரயில்கள் தற்போது மேலும் 5 நாட்களுக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது தென் மாவட்டங்களிலிருந்து வரக்கூடிய பல்வேறு ரயில்கள் தாம்பரத்தோடு நிறுத்தப்பட்டிருக்கிறது. அது டிசம்பர் மாதத்தில் மேலும் 5 நாட்களுக்கு நீட்டிக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. நவம்பர் 30ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 4ஆம் தேதி வரை ராமேஸ்வரத்திலிருந்து புறப்பட வேண்டிய boat mail express, Sethu express, தஞ்சாவூரிலிருந்து புறப்படும் உழவன் எக்ஸ்பிரஸ், கொல்லத்திலிருந்து புறப்படும் அனந்தபுரி எக்ஸ்பிரஸ் உள்ளிட்ட 4 ரயில்களும் தாம்பரம் வரை மட்டுமே இயக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. மீண்டும் மறுமார்க்கத்தில் தாம்பரத்திலிருந்து டிசம்பர் 1ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரை தாம்பரத்திலிருந்து தஞ்சாவூர், தாம்பரத்திலிருந்து ராமேஸ்வரம், தாம்பரத்திலிருந்து கொல்லம் உள்ளிட்ட ஊர்களுக்கு உழவன், அனந்தபுரி, போட் மெயில், சேது ரயில்கள் இயக்கப்படும். இது டிசம்பர் மாத இறுதி வரை நீட்டிக்கப்படாமல் டிசம்பர் மாதத்தில் முதல் 5 நாட்களுக்கு மட்டும் நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதற்குள் பணிகள் அனைத்தும் முடிக்கப்பட்டு விட்டால் மீண்டும் இந்த ரயில்கள் வழக்கம் போல் சென்னை எழும்பூருக்கு இயக்கப்படும். மேபி அதுக்குள்ள பணிகள் எல்லாமே முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் ரொம்பவே ஷார்ட் டேர்ம் கொடுத்திருக்காங்க. இது மட்டுமல்லாமல் டிசம்பர் 4ஆம் தேதி புறப்படக்கூடிய அகமதாபாத் திருச்சிராப்பள்ளி சிறப்பு ரயில் திருத்தணி விழுப்புரம் இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்படும். கூடுதல் நிறுத்தங்களாக திருத்தணியில் நின்று செல்லும். சென்னை எழும்பூர் செங்கல்பட்டு மார்க்கத்தில் வராது. இது மட்டுமல்லாமல் 22158 Chennai Egmore Mumbai CSMT mail express ரயிலும் டிசம்பர் 1ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரை 5 நாட்களுக்கு சென்னை கடற்கரையில் புறப்பட்டு மும்பை நோக்கி செல்லும் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. சென்னை எழும்பூரில் புறப்படாமல். இதே போலவே வழக்கம் போல மதுரை நடைபெறும் பராமரிப்பு பணிகள் காரணமாக பல்வேறு ரயில்கள் மானாமதுரை காரைக்குடி வழியாகவே செல்ல போகிறது. அதில் செங்கோட்டையிலிருந்து புறப்படக்கூடிய 2 ரயில்களில் ஏற்படுத்தப்பட்டுள்ள மாற்றங்கள் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். அடுத்த பதிவில் மதுரை வழியாக செல்லக்கூடிய ரயில்கள் எந்தெந்த மார்க்கத்தை திருப்பி விட்டுருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் முதல் ரயில் 16848 செங்கோட்டை மயிலாடுதுறை. இந்த ரயில் இந்த டிசம்பர் மாதத்தில் 5 நாட்களுக்கு மட்டுமே மதுரை வழியாக செல்ல இருக்கிறது. மீதமுள்ள 25 நாட்களும் மாற்றுப்பாதையான மானாமதுரை காரைக்குடி வழியாக செல்லும். செங்கோட்டையிலிருந்து டிசம்பர் 3, 10, 17, 24, 25, அதாவது செங்கோட்டையிலிருந்து புதன்கிழமைகளில் புறப்படக்கூடிய ரயில் மட்டும்தான் மதுரை வழியாக செல்லும். கூடுதலாக டிசம்பர் 25 வியாழக்கிழமை 5 நாட்கள். இந்த நாட்களில் மட்டும்தான் செங்கோட்டையிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் மதுரை திண்டுக்கல் வழியாக திருச்சி சென்று மயிலாடுதுறை செல்லும். மீதமுள்ள நாட்கள் அதாவது திங்கள், செவ்வாய், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு அப்படின்னு 6 நாட்கள் இந்த ரயில் மானாமதுரை காரைக்குடி புதுக்கோட்டை வழியாக திருச்சி சென்றுதான் மயிலாடுதுறைக்கு செல்ல போகுது. இதில் கூடுதல் நிறுத்தங்களாக விருதுநகரிலிருந்து அருப்புக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கை, தேவகோட்டை ரோடு, காரைக்குடி, புதுக்கோட்டை, கீரனூர் ஆகிய நிலையங்களில் நின்று திருச்சிராப்பள்ளி வழியாக மயிலாடுதுறைக்கு செல்லும். எனவே 25 நாட்களுக்கு அருப்புக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கை, தேவகோட்டை ரோடு, காரைக்குடி, புதுக்கோட்டை, கீரனூர் உள்ளிட்ட வழித்தடங்களில் பயணிக்கக்கூடிய பயணிகள் செங்கோட்டை மயிலாடுதுறை ரயிலை பயன்படுத்திக் கொள்ள முடியும். இதற்கு சரியான நேரம் எதுவும் கிடையாது. வருகின்ற நேரத்தில் ஒரு நிமிடம் 2 நிமிடம் நின்று செல்லும், அவ்வளவுதான். எனவே இந்த மார்க்கத்தில் பயணிக்கக்கூடிய பயணிகள் இந்த ரயிலை பகல் நேரத்தில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது மட்டுமல்லாமல் செங்கோட்டை ஈரோடு ரயில் சேவையிலும் மாற்றங்கள் செஞ்சிருக்கிறாங்க. அந்த ரயிலும் இம்மாதம் முழுவதுமே திண்டுக்கல் வரை மட்டுமே இயக்கப்பட இருக்கிறது. அதற்கு பதிலாக வேறொரு ஸ்பெஷல் Train ஆபரேட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. 16845, 16846 Erode Sengottai Erode express November 30ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 29ஆம் தேதி வரை ஈரோட்டிலிருந்து புறப்பட வேண்டிய ரயில் திண்டுக்கல் வரை மட்டுமே இயக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க.
இதில் ஒரு சில நாட்கள் மட்டும்தான் இந்த ரயில் செங்கோட்டை வரை செல்ல போகுது. ஈரோட்டிலிருந்து டிசம்பர் 2, 9, 16, 23, 24, 30 ஆகிய தேதிகளில் ஈரோட்டிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் நேரடியாக செங்கோட்டைக்கு செல்லும். மீதமுள்ள அனைத்து நாட்களுமே ஈரோட்டில் புறப்பட்டு திண்டுக்கல் வரை மட்டுமே இயக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இதற்கு பதிலாக சிறப்பு ரயிலானது மதுரையிலிருந்து மாலை 6 மணிக்கு புறப்பட்டு இரவு 10:30 மணிக்கு செங்கோட்டைக்கு சென்று சேரும். எனவே மதுரையிலிருந்து செங்கோட்டைக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இடையிலிருந்து திண்டுக்கல் டு மதுரை இந்த செக்ஷன் தான் பிரச்சனை. மீண்டும் மறுமார்க்கத்தில் செங்கோட்டையிலிருந்து டிசம்பர் 1ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 30ஆம் தேதி வரை புறப்பட வேண்டிய ரயிலானது திண்டுக்கல்லில் புறப்பட்டு செல்லும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஒரு சில நாட்கள் மட்டும் வழக்கம் போல செங்கோட்டையில் புறப்பட்டு ஈரோட்டுக்கு செல்லும். செங்கோட்டையிலிருந்து டிசம்பர் 3, 10, 17, 24, 25, 31 ஆகிய தேதிகளில் புறப்படக்கூடிய ரயில் மட்டும் வழக்கம் போல செங்கோட்டையிலிருந்து ஈரோடு வரை செல்லும். மீதமுள்ள அனைத்து நாட்களும் காலை 5:10 மணிக்கு சிறப்பு ரயிலானது மதுரைக்கு புறப்பட்டு 9:30 மணிக்கு மதுரைக்கு சென்று சேரும். இவ்வாறு தான் செங்கோட்டை ஈரோடு ரயிலானது டிசம்பர் மாதத்தில் 6 நாட்களுக்கு மட்டுமே செங்கோட்டைக்கு வரப்போகுது. மீதமுள்ள அனைத்து நாட்களையும் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் Train மதுரையிலிருந்து செங்கோட்டைக்கு ஆப்ரேட் பண்ண போறாங்க. மதுரை மார்க்கத்தில் இந்த டிசம்பர் மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. குருவாயூர் எக்ஸ்பிரஸ், மும்பை எக்ஸ்பிரஸ், கன்னியாகுமரி, ஹைதராபாத் இது மாதிரி பல்வேறு ட்ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா காரைக்குடியில் ரன் ஆக போகுது. அதை பற்றிய பதிவை நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.